வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் top-24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். மேல் சப்ரகமுவ, மத்திய, தென்கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் இன்று மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சில பகுதிகளில் 50 மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடும். மேல் மாகாணத்தில் கரையோர பகுதிகளிலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மின்னல் தாக்கங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். உலக வாழ் கிறிஸ்தவ மக்கள் இன்று புனித வெள்ளி சிறப்பு நாளை அனுஷ்டிக்கின்றனர். புனித வெள்ளி என்பது கிறிஸ்தவர்களில் இயேசு கிறிஸ்து அனுபவித்த துன்பங்களையும் சிலுவையில் அறையப்பட்டதையும் நினைவு கூர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் அனுஷ்டிக்கின்ற ஒரு விசேட நாளாகும். இந்த நாள் உயிர்த்த ஞாயிறு கொண்டாட்டத்துக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை நிகழும். இது பெரிய வெள்ளி அல்லது ஆண்டவருடைய திருப்பாடுகளின் வெள்ளி என்று அழைக்கப்படுகின்றது. இதேபோல உயிர்த்த ஞாயிறு நிகழ்வை முன்னிட்டு இன்று முதல் எதிர்வரும் 20ஆம் தேதி வரையில் கிறிஸ்தவ தேவாலயங்களுக்கான பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. பதில் காவல்துறை மா அதிபரின் உத்தரவின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி அதிகப்படியான யாத்ரீகர்கள் பிரவேசிக்கக்கூடிய இடங்களை அடையாளம் கண்டு அவ்விடங்களை சூழவுள்ள பகுதிகளிலும் பாதுகாப்பை பலப்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர்கள் உள்ளிட்ட அனைத்து காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரிகளுக்கு இந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுடன் தொடர்புடைய சம்பவங்கள் தொடர்பில் 1490 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த மார்ச் 20ஆம் தேதி முதல் நேற்று முன்தினம் வரையில் பதிவாகியுள்ள குறித்த முறைப்பாடுகளில் வன்முறைகள் தொடர்பில் 9 முறைப்பாடுகளும் சட்டத்தினை மீறியமை தொடர்பில் 1388 முறைப்பாடுகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் நேற்று முன்தினம் மாலை 4:30 நிறைவடைந்த 24 மணி நேரத்தில் தேர்தல் வன்முறை தொடர்பில் ஒரு முறைப்பாடும், தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் 95 முறைப்பாடுகளும், வேறு வகையான சம்பவங்கள் தொடர்பில் 7 முறைப்பாடுகளுமாக 103 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
இதுவரையில் கிடைக்கப்பெற்ற 1490 முறைப்பாடுகளில் 1319 முறைப்பாடுகள் தொடர்பில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஏனைய முறைப்பாடுகள் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் தொடர்பான அஞ்சல் வாக்களிப்பு தினங்களில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி இந்த அஞ்சல் வாக்களிப்பு இம்மாதம் 24, 25, 28 மற்றும் 29ஆம் தேதியில் நடைபெறும் என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதே நேரம் வேட்புமனு தொடர்பான நீதிமன்ற உத்தரவுகளை வழங்கியுள்ள 102 உள்ளூராட்சி மன்றங்களது வாக்குச்சீட்டுகள் மீண்டும் அச்சிடப்படுவதாக அரசு அச்சகம் தெரிவித்துள்ளது. கந்தையா அருந்தவபாலன் அரசியல் செயற்பாட்டாளர் நேற்றைய தினம் யாழ் சாவகச்சேரியில் ஊடக சந்திப்பை நடத்தியுள்ளார். அதன்போது அங்கு அவர் கருத்து தெரிவித்ததாவது:
மக்கள் முன் விவாதிக்க நான் தயாராக இருக்கின்றேன். அன்றாபுரத்திலேயோ கம்பகாவிலே இருந்து கொண்டு வருகின்ற மக்களை போன்று அல்ல, எங்கள் மண்ணில் உள்ள மக்களின் முன்னால் விவாதத்துக்கு நீங்கள் தயார் என்றால் நானும் தயாராக இருக்கின்றேன். இந்த தென்மாட்சி மண் ஒருபோதும் விலை போனதில்லை. யானைக்கும் அடி சறுக்கும் என்ற வகையில் சென்ற தேர்தலில் எங்கள் மக்களில் ஏற்பட்ட சில சலனங்களின் காரணமாக தப்பி பிழைத்த மூஞ்சூறுகள் நீங்கள். விளக்குமாறை கொண்டு செல்ல விரும்பினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அழிந்து போவீர்கள். விடுதலை புலிகளை பற்றியும் தமிழ் தேசிய கூட்டமைப்பை பற்றியும் கதைப்பதற்கு இளங்குமரனுக்கு என்ன அருகதை இருக்கின்றது? எங்கோ காற்றில் அடித்த காற்றில் எம்பியாக வந்த உனக்கு நிச்சயமாக அந்த அருகதை இல்லை. தரகு வேலை பார்க்க வந்தால் தரகு வேலையை பார்த்துவிட்டு அதன் மூலமான நன்மைகளை பெற்றுவிட்டு போக வேண்டியதுதான். எங்கள் மக்கள், எங்கள் மக்கள் உரிமைகள், எங்கள் மக்களினுடைய அரசியல் அபிலாசைகள், இவை பற்றி கதைப்பதற்கு இளங்குமரனுக்கு எந்த தகுதியும் இல்லை. இந்த மண் எவ்வளவோ தியாகங்களை செய்த மண், அது தெரிந்திருக்க முடியாது. இப்பொழுது துயிலும் இல்லமாக இருக்கின்ற இல்லங்கள் முன்னர் மாவீரர் மயனமாக இருந்தது. காலையில் ஒரு பொறுப்பாளர் யுத்தத்தில் வீரச்சாவடைந்த வித்துடல்களை எரிப்பதற்காக லொரியில் விறகுகளை கொண்டு பறித்துவிட்டு
மன்னாரில் காற்றை கொண்டு மின் உற்பத்தி செய்யக்கூடிய வசதிகள் அதிகமாக காணப்படுகின்றது. ஆனால் கடந்த காலங்களில் சூழல் பாதுகாப்பை கருத்தில் கொள்ளாமல் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் குறித்த திட்டங்கள் அனைத்தும் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் மக்களின் கருத்துக்களை அறிந்து கொண்டு சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் குறித்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். மன்னார் பஜார் பகுதியில் நேற்றைய தினம் காலை இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரை நிகழ்த்தியில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ජෙගනේශ්වරන් සහෝදරයාගෙන් ඒ වගේම තිලකකාන්ත සහෝදරයාගෙන් අවසරයි.
மேடையிலே வீற்றிருக்கின்ற எமது பாராளுமன்ற உறுப்பினர்களான ஜெகதீஸ்வரன் சகோதரர், அதே போன்று திலகநாதன் சகோதரர்களிடமும்.
ඒ වගේම වේදිකාවේ ඉන්නවා මේ පළාත් පාලන මැතිවරණයේදී මේ මන්නාරම දිස්ත්‍රික්කයේ පළාත් පාලන ආයතන සඳහා තරඟ වදින සහෝදරවරුන්, විශේෂයෙන්ම අපේ නගර සභාව සඳහා කණ්ඩායමට නායකත්වය දෙනවා.
காணி விடுவிப்பு தொடர்பில் ஜனாதிபதியிடம் கோரிக்கை வைப்பதற்காக ஊடக சந்திப்புக்கு வந்தவர்களை அச்சுறுத்தும் வகையில் போலீசார் செயற்பட்ட சம்பவம் ஒன்று நேற்றைய தினம் யாழில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணத்தில் விடுவிக்கப்படாத காணிகள் தொடர்பாக வலிவடக்கு காணிகள் விடுவிப்புக்கான அமையம் என்ற அமைப்பில் ஏற்பாட்டில் வசவிலான் சந்தியில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. ஊடகவியலாளர் சந்திப்பு ஆரம்பிப்பதற்கு முன்னதாக அங்கு வந்த பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீஸ் ஊடக சந்திப்புக்கு வந்தவர்களுடன் தர்க்கத்தில் ஈடுபட்டனர். இது உயர் பாதுகாப்பு வலயம் எனவும் இங்கு கூட்டம் கூட முடியாது எனவும் ஊடக சந்திப்பு ஏற்பாட்டாளர்களுடன் பலாலி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி முரண்பாட்டில் ஈடுபட்டார். தாம் எமது காணிகளை விடுவிப்பை வலியுறுத்தி ஊடக சந்திப்பை நடத்தவே தாம் வந்ததாகவும் போராட்டத்தில் ஈடுபடவில்லை என்றும் ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கதைத்து அந்த பாதுகாப்புக்கு தொடர்பானவர்களோடு கதைத்து இந்த பாதையை விடுவிக்கிறதால பாதுகாப்பு பிரச்சனை எதுவும் இருக்காண்டு இராணுவத்தினுடைய பாதுகாப்பு பொறுப்பானவர்களிடம் கேட்டபோது பரவாயில்லை, இப்பொழுது பகல் வேளையிலே அதை செல்றதுக்கு இராணுவம் உண்மையில் அந்த இராணுவ தளபதி முன் வந்து அதை சொல்லியிருந்தார். ஒரு மகஜர் கொடுக்கறதுக்கு கோயிலுக்கு பெர்மிஷன் எடுக்க இந்த சிவன் கோயிலுக்கு போன ஒரு ஆளுக்கு சொல்லியிருக்கிறார், நீர் நாளைக்கு உங்களோட வீட்டை அந்த பாதையால் நீர் போகலாம் என்று. அவ்வாறு ஒரு மனமாற்றம் வந்திருக்கிறது. இந்த அரசியல் கட்சிகள் இந்த நிச்சயமாக அவர்களுக்கு தான் இந்த பொறுப்பு இருக்கிறது. நாங்கள் ஜனாதிபதி வந்த போதும் மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்ட
ஒரு உயர் இதுல இருக்கிறார், அதுக்குரிய மரியாதை எல்லாம் அந்த பதவிக்குரிய மரியாதை இருக்குது. ஆனால் வாக்களித்த மக்கள் என்ற ரீதியில எங்களுக்கு வந்து அவர்கிட்ட சில எங்களுக்கான உரிமைகளை தட்டி கேட்கறதுக்கும் எங்களுக்கு உரிமை இருக்குது. நாங்க வந்து இப்ப ஜனாதிபதி வாராருன்றதுக்காண்டி நாங்க வாய்மூடி மௌனிகளாக இருக்கலாம். ஏன்னா நாங்க இழந்தவர்கள். எங்கட காணி தையிட்டில திச விகாரம் நாங்க 4 வருஷமா போராடி கொண்டு வாரோம். சகல ஆவணங்களும் கையளிக்கப்பட்டிருந்தும் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்படாத நிலையில் இன்று வரையும் இழுத்தடிக்கப்பட்டிருக்கிறது. அதுல பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் சொல்லியிருந்தார், ஆளுங்கட்சி உறுப்பினர், தையிட்டி விகாரை வந்து தாங்க கட்டேலி என்று. நாங்களும் சொல்லல நீங்க தான் கட்டினீங்கள் என்று. ஆனா உங்களோட காலத்துல இன்னொரு புது
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வள்ளி வடக்கு காணிகள் விடுவிப்பு அமையத்திலிருந்து நாங்கள் ஒரு கவலை ஈர்ப்புக்காக இந்த பிரஸ் மீட்டை வச்சிருக்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய ஜனாதிபதி
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் நேற்றைய தினம் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு ஜனாதிபதி உரையாற்றுகையில் அவர் மேலும் அங்கு தெரிவிக்கையில்,
இருக்கின்ற மதிப்புக்குரிய மதகுருக்களே, கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் கௌரவ சந்திரசேகரம் ஐயா அவர்களே, என்னுடைய சக பாராளுமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் ஸ்ரீ பவன் ராஜா அவர்களே, கௌரவ இளங்குவன் அவர்களே, யாழ்ப்பாண மாநகர சபைக்கு பிரதான வேட்பாளராக போட்டியிடுகின்ற கபிலன் அவர்களே, மேடையிலே வீற்றிருக்கின்ற கட்சியினுடைய செயற்பாட்டாளர்களே, வேட்பாளர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய அன்புக்கும் மதிப்புக்குரிய வேட்பாளர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். இன்றைய இந்த ஜனாதிபதி வருகின்ற இந்த கணப்பொழுதிலே யாழ்ப்பாணம் மண்ணுக்கு ஒரு பெருமை இருக்கின்றது. அந்த பெருமை மிக்க மண்ணிலே தான் மீண்டும் ஒரு முறை எங்கள் ஜனாதிபதி யாழ்ப்பாண மக்களை சந்திக்கின்றார். நான் நினைக்கிறேன், எங்களுடைய ஆட்சி காலம் அமைக்கப்பட்டு மிக குறுகிய காலத்துக்குள்ளே ஜனாதிபதி பலதரம் இங்கே வந்திருக்கின்றார். பிரதம மந்திரி கனதரம் வந்திருக்கின்றார். அமைச்சர்கள் பலர் இங்கே வந்திருக்கின்றார்கள். ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் இந்த மாவட்டத்தினுடைய பல்வேறு பிரச்சனைகளை அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால், இந்த யாழ்ப்பாண மாவட்டம் வரலாற்றிலே இல்லாத போன்று கிட்டத்தட்ட 81,000க்கு மேற்பட்ட வாக்குகளை அள்ளி தந்து தங்களுடைய நம்பிக்கைக்குரிய வேட்பாளர்களாக எங்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள். எங்களிடம் ஒரு பாரிய பொறுப்பு இருக்கின்றது. இந்த யாழ்ப்பாணத்து மக்களுக்கு கலை, கலாச்சாரம், பண்பாடு, விழுமியங்கள் இருக்கின்றது. நாங்கள் உலகத்திலே மிக புகழ்பெற்ற மக்கள். யாழ்ப்பாணத்தவர்கள் என்று சொன்னால் அனைவரும் திரும்பி பார்க்கின்ற மக்கள். அந்த மக்கள் நம்பி தந்த அந்த ஆணை நாங்கள் இந்த அரசாங்கத்திலே காப்பாற்றுவோம். ஏனென்று சொன்னால் இந்த அரசாங்கம் ஒரு ஊழல் இல்லாத அரசாங்கம். உங்களுக்கு தெரியும்.
முருங்கன் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நானாட்டான் சுற்றுவட்டத்துக்கு அருகாமையில் அமைந்துள்ள வாகனங்களுக்கான வயரிங் பழுது பார்க்கும் கடையொன்றில் நேற்று தினம் மாலை ஏற்பட்ட தீப்பரவல் காரணமாக அந்த கடை முற்றாக எரிந்து சேதமாகியுள்ளது. அந்த கடைக்குள் உள்ளே நிறுத்தி வைக்கப்பட்ட மோட்டார் வண்டிகளும் முற்றாக எரிந்துள்ளதாக தெரிய வருகின்றது. அருகில் உள்ள ஆலயத்தில் பெரிய வியாழன் வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தமையால் அங்கிருந்த இளைஞர்கள் ஓடி வந்து குறித்த தீப்பரவலை ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த போதிலும் கடை முற்றாக எரிந்து அதற்குள் உள்ள இயந்திரங்கள் பொருட்களின எரிந்து சாம்பலாகி உள்ளன. குறித்த கடையில் ஏற்பட்ட திடீர் மின்னொழுக்கு காரணமாகவே தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது.
பிவிதுரு கெல உரிமைய கட்சியின் தலைவருமான உதயன் கம்மன்பில அல்ல கம்மன்பிள்ளை பிள்ளையானுடன் சேர்ந்த இந்த நாட்டில் பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தலாம் என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளதுடன் இருவரது செயற்பாடுகளின் பின்னால் பெரிய ஒரு சதித்திட்டம் இருப்பதாக கருதுகின்றோம் என தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவித்தார். திசைக்காட்டி சின்னத்தில் மட்டக்களப்பு மாநகர சபை தேர்தலில் புளியந்தீவு வட்டாரத்தில் போட்டியிடும் முத்துலிங்கம் துதீஸ்வரன் மற்றும் நித்யானந்த நிருஷ்னி ஆகியோர் தேர்தல் காரியாலய திறப்பு விழா நேற்றைய தினம் இடம்பெற்றது. இதன்போது அங்கு உரையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு இவ்வாறு தெரிவித்தார்.
தெரிவித்திருந்தார். இருவருக்கும் இடையான உறவு என்பது கடந்த காலங்களில் உதயன் கம்மிப்பிள்ளை போன்றவர்கள் இனவாத ரீதியாக இந்த நாட்டை குழப்புவதற்கான செயற்பாடுகளை முன்னின்று செயற்படுத்தியவர்களில் முக்கியமானவராக கருதப்படுபவர் இந்த உதயன் கம்மன்பில. அவர் இன்று பிள்ளையானுடன் இணைந்து அவரது சட்டத்தரணியாக செயற்பட முன்வந்திருப்பது என்பது இது ஒரு பெரிய ஒரு சதித்திட்டத்தின் ஆரம்ப புள்ளியாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். இவர்கள் இருவருக்கும் இடையான உறவானது இந்த நாட்டின் பல அச்சுறுத்தலுக்கு விடுவிக்கக்கூடிய அச்சுறுத்தலான விடயங்களை செயற்படுத்தினவர்களாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எங்கள் மத்தியில் எழுகின்றது. மக்கள் இவர்களை அவதானித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இனி வரும் காலங்களில் இவர்கள் தொடர்பான தகவல் பல வெளியிடப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இவர்கள் இருவரும் செயற்பாடுகள் இதுக்கு பின்னால் பாரிய ஒரு சதித்திட்டம் ஒன்று இருப்பதாக அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் கருதுகின்றோம். இது சட்ட ரீதியாக கையாளப்பட்டு கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் காலங்களில் இதன் தொடர்பான மேலதிக தகவல் வெளிவரும் என எதிர்பார்க்கிறோம்.
இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் 33வது போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணி 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. குறித்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் மோதின. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற மும்பை இந்தியன்ஸ் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 20 ஓவர்கள் நிறைவில் 5 விக்கெட்டுகள் இழந்து 162 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் அபிஷேக் சர்மா 40 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இந்நிலையில் 163 ஓட்டங்கள் எனும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய மும்பை இந்தியன்ஸ் அணி 18.1 ஓவர்கள் நிறைவில் 6 விக்கெட்டுகள் இழந்து வெற்றி இலக்கை கடந்தது.
குடும்ப உறவுகளில் பரவி வரும் இருண்ட அடித்தளங்களை நினைவூட்டும் விதமாக இந்தியாவின் உத்தரப்பிரதேசத்தின் மீரட் மாவட்டத்தில் உள்ள அக்கப்பூர் கிராமத்தில் மற்றுமொரு கொடூர வாழ்க்கை துணை கொலை சம்பவம் வெளிவந்துள்ளது. அண்மையில் தனது கணவனை மனைவி அவரின் சட்டத்துக்கு புறம்பான உறவில் இருந்த காதலனின் உதவியுடன் கொலை செய்த சீமெந்து நிரப்பப்பட்ட கொள்கலனில் அடைத்து வைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. தற்போது மீரட்டின் பக்ஷுமா பகுதியை சேர்ந்த கூலி தொழிலாளி ஒருவர் தனது மனைவியை மர்மமான முறையில் மிகவும் கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். கூலி தொழிலாளியான அமித் அவரது படுக்கையில் மர்மமான சூழ்நிலையில் உயிரிழந்துள்ள நிலையில் மீட்கப்பட்டார். முதலில் பாம்பு கடித்தமையால் அவர் உயிரிழந்துள்ளதாக நம்பப்பட்டது. பாம்பு ஒன்று அவரின் உடலை தீண்டும் வகையிலான காணொலியொன்று வெளியான நிலையில் இந்த நம்பிக்கை மேலும் வலுப்பெற்றிருந்தது. எனினும் பிரேத பரிசோதனையில் மரணத்துக்கான உண்மை காரணம் வெளியாகியுள்ளது. 16 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் தலதா வழிபாடு இன்று ஆரம்பமாக உள்ளது. அதன் ஆரம்ப நிகழ்வு இன்று பிற்பகல் 12:30 மணியளவில் ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இதில் கலந்து கொள்ள உள்ளார். ஆரம்ப நாளான இன்று பிற்பகல் 3 மணி முதல் மாலை 5 மணி வரையிலும் பக்தர்களுக்கு தலதா புனித தந்த தாதுவை வழிபடுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதுடன் நாளை மறுதினம் முதல் தினசரி பிற்பகல் 12 முதல் மாலை 5 மணி வரையில் இந்த சந்தர்ப்பம் வழங்கப்படும். ஜனாதிபதியின் வேண்டுகோளின் பேரில் மல்வத்து ஆஸ்கிரியா தேரர்களின் அனுசரணையுடன் மற்றும் வரலாற்று சிறப்புமிக்க கண்டி தலதா மாளிகையின் தியவடன நிலைமையின் வழிகாட்டலின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட ஸ்ரீ தலதா வழிபாடு இன்று முதல் ஏப்ரல் 27ஆம் தேதி வரையில் 10 நாட்களுக்கு நடைபெறும். மேலும் வெளிநாட்டு ராஜதந்திரிகள் பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொள்ள எதிர்பார்ப்பதோடு அவர்கள் கொழும்பிலிருந்து சிறப்பு ரயில் மூலம் செல்ல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. தாமரைப்பூ பறிக்கும் போது காதலன் நீரில் மூழ்கி இறந்த செய்தி கேட்டு காதலி தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். யாழ் தென்மராட்சி வரணி பகுதியில் உள்ள குளம் ஒன்றில் நேற்றைய தினம் இளைஞர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குளத்தில் தாமரைப்பூ பறித்த போது அவர் உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. அந்த இளைஞனின் மரண செய்தியை அறிந்த 18 வயதான காதலி இன்று அதிகாலை வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். சோழிபுரத்துக்கு அருகில் உள்ள குளம் ஒன்றில் இளைஞனின் சடலம் மிதப்பதாக போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சடலம் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனைகள் இன்று இடம்பெறவுள்ளது. இளைஞன் குளத்தில் தாமரை பூ பறித்த போது நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. இளைஞனின் மரண செய்தியை அறிந்த 18 வயதான காதலி இன்று அதிகாலை வீட்டில் உயிரை மாய்த்துள்ளார். வரணி பகுதியை சேர்ந்த யுவதியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
காலியில் உள்ள ஒரு முன்னணி ஹோட்டலுக்கு சென்று உணவு முன்பதிவு செய்துவிட்டு காத்திருந்த ஒரு குழுவை கொடூரமாக தாக்கிய சம்பவம் தொடர்பாக காலி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்ட நிலையில் குறித்த ஹோட்டல் ஊழியர்கள் சிலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட பல குடும்ப உறுப்பினர்கள் கொழும்பிலிருந்து காலிக்கு விடுமுறைக்காக சென்ற இரவு உணவுக்காக குறித்த ஹோட்டலுக்கு சென்றிருந்த போது இந்த சம்பவம் நிகழ்ந்தது. இந்த குழு 16ஆம் திகதி புதன்கிழமை இரவு உணவை முன்பதிவு செய்துவிட்டு சுமார் 30 நிமிடங்களுக்கு பின்னர் உணவு தீர்ந்துவிட்டதாக ஹோட்டல் ஊழியர்கள் தெரிவித்தனர். அப்போது அங்கிருந்தவர்கள் உணவில்லை என்று அவர்களுக்கு தெரிவிக்க ஏன் 30 நிமிடங்கள் ஆனது என கேட்டார். அப்போது இரு தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்த போதே ஹோட்டல் ஊழியர்கள் அவர்களை தாக்கியதாக தெரிவித்த CCTV காணொலி ஒன்றும் வெளியாகியுள்ளது. இத்தாலியில் உள்ள நேபிள்ஸ் விரிகுடா மற்றும் விசுவியஸ் மலை காட்சிகளுக்காக கேபிள் கார் அமைக்கப்பட்டுள்ளது. தற்போது அங்கு சீசன் என்பதால் கேபிள் கார் சேவை கடந்த வாரம் தொடங்கப்பட்டது. இந்நிலையில் நேபிள்ஸுக்கு தெற்கே மாண்டே பைட்டோவுக்கு சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற கேபிள் காரில் கேபிள் அறுந்து விழுந்ததில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் ஒருவர் காயமடைந்துள்ளார். விபத்து குறித்து தகவல் அறிந்து இத்தாலிய ஆண்பை மீட்புக் குழுவினர் விரைந்து சென்று மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். கேபிள் கார் அறுந்து விழுந்ததில் விபத்தில் 4 பேர் பலியானதும் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் புளோரிடா மாகாண பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் 2 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் 6 பேர் படுகாயமடைந்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் 20 வயதான போனிக் சிங்கர் என்று கண்டறியப்பட்டுள்ளது. சம்பவத்தின் பின்னர் அவரை போலீசார் சுட்டு பிடித்துள்ளனர். போனிக் சிங்கர் அதே பல்கலைக்கழகத்தில் பயின்று வந்த மாணவன் ஆவார். உள்ளூர் துணை செரிப்பான அவரது தந்தையின் துப்பாக்கியை கொண்டு அவர் இந்த வெறிச்செயலில் ஈடுபட்டுள்ளார். போலீஸ் சுட்டதில் காயமடைந்த போனிக் சிங்கர் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. அவரால் சுடப்பட்ட காயமடைந்த 6 பேர் மருத்துவ சிகிச்சையில் உள்ளனர். இந்த துப்பாக்கிச்சூடு குறித்து பேசிய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், துப்பாக்கிகள் சுடுவதல்ல, மனிதர்கள் தான் சுடுகின்றார்கள் என்று கூறினார். சம்பவம் தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகின்றது. ஈஸ்டர் தினத்தை முன்னிட்டு விசேட பாதுகாப்பு திட்டத்தை செயல்படுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் அறிவித்துள்ளது. ஈஸ்டர் பண்டிகை 2025 4/18 மற்றும் 2025 4/20 ஆகிய திகதிகளில் நடைபெறுவதால் அந்த நாட்களில் பக்தர்களின் பாதுகாப்புக்காக விசேட போலீஸ் பாதுகாப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பதில் போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த விஜய் சூரியபால் அனைத்து மாகாணத்துக்கும் பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்கள் உள்ளிட்ட அனைத்து போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கும் அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார்.
பக்தர்கள் அதிக எண்ணிக்கையில் வருகை தரக்கூடிய தேவாலயங்களை கண்டறிந்து அந்த இடங்களில் அதை சுற்றியுள்ள இடங்களிலும் பாதுகாப்பை உறுதி செய்யவும் பிரதான ஆராதனைகள் நடைபெறும் தேவாலயங்களில் அதிக கவனம் செலுத்தி பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபர் ஆலோசனை வழங்கியுள்ளதுடன் இதற்கான போலீஸ் அதிகாரிகள், விசேட அதிரடிப்படையினர் மற்றும் முப்படை அதிகாரிகளை பணியில் ஈடுபடுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டில் இதுவரை நாட்டுக்கு வருகை தந்த மொத்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 8,16,191 அதிகரித்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தரவுகள் தெரிவிக்கின்றன. ஏப்ரல் மாதத்தின் முதல் 15 நாட்களில் 93,915 சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதாக அந்த தரவுகள் மேலும் தெரிவிக்கின்றன. ஏப்ரல் மாதத்தின் முதல் 15 நாட்களில் அதிகபட்ச சுற்றுலா பயணிகள் ஏப்ரல் 12ஆம் தேதி வருகை தந்ததுடன் அன்று 7,585 பேர் வருகை தந்திருந்தனர். கடந்த காலகட்டத்தில் அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் இந்தியாவுக்கு வருகை தந்துள்ளதுடன் அதன் எண்ணிக்கை 18,220 ஆகும். அதற்கு அதிகப்படியாக அதிக எண்ணிக்கையிலான சுற்றுலா பயணிகள் ஐக்கிய ராச்சியத்தில் இருந்து 11,425 பேரும், ரஷ்யாவிலிருந்து 8,705 பேரும், ஜெர்மனியிலிருந்து 7,747 பேரும் நாட்டுக்கு வருகை தந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்வரணி சிட்டிபுரம் பகுதியில் உள்ள குளம் ஒன்றில் நீராடிய இளைஞர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். தவசிக்குளம் கொடிகாமம் பகுதியை சேர்ந்த சிவராசு சிலூசன் என்ற 23 வயதுடைய இளைஞனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் புதுவருட கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட சுமார் 8 பேர் அடங்கிய நண்பர்கள் சிட்டிபுரம் பகுதியில் உள்ள குளம் ஒன்றில் நீராடிய போது குறித்த இளைஞர் தாமரக்கொடியில் சிக்குண்ட நிலையில் மீட்கப்பட்டு வரணி பிரதேச வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது அவர் உயிரிழந்துள்ளார். சடலம் மரண விசாரணைக்காகவும் பிரேத பரிசோதனைக்காகவும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. அகைங்கல்லாவில் உள்ள பாடசாலை ஒன்றுக்கு முன்னால் அடையாளம் தெரியாத 2 நபர்கள் துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு முச்சக்கர வண்டியில் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். லசான் மதுசங்க என்ற 28 வயதான இளைஞர் மீதே துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதுடன் அவரின் இடுப்பு பகுதியில் துப்பாக்கிச்சூட்டு காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச்சூடு பிஸ்டல் ரக துப்பாக்கியால் நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இத்துடன் நமது top-24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.